தேர்வு செய்து பார்க்கிறோம் என்று சொன்னால் அதிகபட்சம் இருக்கக்கூடிய முன்னூறு குடும்பங்கள் கூட இருபது நாட்களில் முழுமையாக முன்னூறு குடும்பங்களுக்கும் நேரிலே சென்று வாக்காளரை சந்தித்து உறுப்பினர் சேர்க்கக்கூடிய பணிகளை சிறப்பாக செய்திட முடியும். எனவே நம்முடைய தலைவர் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய வாய்ப்பு நாற்பத்தைந்து நாட்கள். ஆனால் நாம் முயற்சி செய்தால் அந்த பணிகளை இருபது நாட்களில் முழுமையாக முடித்திட முடியும். அந்த நம்பிக்கையோடு நாம் களத்தில் சென்று பணிகளை விரைவாக செய்திட வேண்டும் என்று இங்கே வந்திருக்கக்கூடிய பிஎல்ஏ டூ, அதே போல பிடிஏ, அதே போல பூத்துடைய இளைஞரணி நிர்வாகிகளிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். காலையா மாலையா என்பதை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய பூத்தில் இருக்கக்கூடிய சூழலுக்கு ஏற்ப சில இடங்களில் காலை பணிக்கு செல்வதற்காக இல்லத்தில் இருப்பவர்கள் புறப்பட்டு செல்வார்கள், மாலையிலே இல்லத்திலே இருப்பார்கள். அப்படி மாலை ஆறு மணிக்கு தொடங்குகின்ற பொழுது வீட்டில் இருப்பவர்களை பார்த்து ஒரு எட்டு முப்பது மணி வரை பதினைந்து வீடுகளை பார்த்து நாம் அந்த பணிகளை செய்கிறோம் என்று சொன்னால் சிறப்பாக அந்த பணிகள் அமையும். எனவே அந்தந்த பூத்தினுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப காலையா மாலையா என்பதை நாம் தேர்வு செய்து கட்டாயம் இருபது நாட்களும் எந்தவித இடைவெளியும் இல்லாமல் தொடர்ந்து உறுப்பினர் சேர்க்கையை முழுவதுமாக அனைத்து வீடுகளுக்கும் நாம் சென்று அந்த பணிகளை செய்திட வேண்டும். இன்றுண்டு தலைவர் நமக்கு இட்ட கட்டளை, ஜாதி மதம் பார்க்காமல், எந்தவித பாகுபாடும் பார்க்காமல், வித்தியாசம் இல்லாமல், ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று பார்க்காமல், நம் இயக்கம் என்று பார்க்காமல், எதிர்முகாம் என்று பார்க்காமல், அனைவருடைய வீடுகளுக்கும், நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்துணை குடும்பங்களுடைய வீடுகளுக்கும் நேரிலே சென்று அரசினுடைய திட்டங்கள், நம்முடைய மாவட்டத்திற்கு மாண்பு முதலமைச்சர் வழங்கிய சாதனை திட்டங்கள், தமிழ்நாடு முழுவதும் மக்களுக்கு வழங்கிய பல்வேறு சிறப்பு திட்டங்கள் எல்லாம் நோட்டீஸாக அச்சடிக்கப்பட்டு நான்கு ஆண்டு சாதனைகள் அதில் இடம்பெற்றிருக்கின்றன. அதை ஒவ்வொரு வீடு வாரியாக வாக்காளரிடத்திலே கொடுத்து அரசினுடைய சாதனைகளை சொல்லி நாம் உறுப்பினர் சேர்க்கக்கூடிய பணிகளை தொடங்கிட வேண்டும். குறைந்தது அவசரப்படாமல் ஒரு பத்து நிமிடம் செலவழித்தால் மட்டுமே அவரிடத்தில் நாம் இணக்கமாக பேசி அவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்களை நம்மால் உள்வாங்க முடியும். எனவே அவசரப்படாமல் இந்த உறுப்பினர் சேர்க்கையை சிறப்பாக செய்திட வேண்டும். அந்த நோட்டீஸ் அவர்களிடத்தில் அச்சடிக்கப்பட்ட நோட்டீஸை வழங்கிய பிறகு இங்கே ஐந்து கேள்விகள் கேட்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஐந்து கேள்விகளையும் கேட்டு அந்த படிவத்தை பூர்த்தி செய்து அதன் பிறகு உறுப்பினர் சேர்க்கக்கூடிய பணிகளை நாம் தொடங்கிட வேண்டும். எனவே அதற்கான பணிகளை இங்கே வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திட வேண்டும். இன்று ஒரு பூத்திற்கு சராசரியாக மொத்த வாக்காளர்களை முப்பது விழுக்காடு உறுப்பினர் சேர்க்க வேண்டும் என்று நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். நாம் முயற்சி செய்தால் நாற்பது விழுக்காடு நம்மால் சேர்த்திட முடியும். அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலை விட அதிகமாக நாற்பது விழுக்காடுக்கு மேல் நம்முடைய இயக்கத்திற்கு, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்கு தொகுதியிலும் உதயசூரியன் சின்னத்திற்கு தலைவருடைய தலைமையை ஏற்று வாக்களித்த வாக்காளர் பெருமக்கள் இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் முழுமையாக நாம் உறுப்பினராக சேர்க்கின்ற பொழுது நாற்பது விழுக்காட்டிற்கும் மேல் உறுப்பினர் சேர்க்கக்கூடிய பணிகளை நம்மால் செய்திட முடியும். அந்த இலக்கை நாம் எட்டிட வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே ஒவ்வொரு வீடு வாரியாக சென்று நாம் பார்க்கக்கூடிய அந்த பணிகள் என்பது மிக முக்கியமான பணிகள். அதிலே சிறப்பு கவனங்களை நாம் எடுத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு நம்முடைய வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், யூடியூப்பா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், ட்விட்டரா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், இது காமனான ஒரு டிபி வந்து இருக்கு. ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு டிபி இருக்கு. அது அனைவரும் நம்முடைய சமூக வலைதளத்தில் பயன்படுத்தினால், நாம் அதை வைத்துக் கொண்டால் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் ஒரு புரட்சிகரமான திட்டத்தை நாம் முன்னெடுக்கின்றோம். தலைவர் அதை அறிவித்திருக்கின்றார், அதை தொடங்கி வைக்கின்றார். மற்ற மாவட்டங்களை விட கரூர் மாவட்டம் அது முன்னணியில் இருக்கிறது என்ற சிறப்பை நம்மால் உருவாக்கிட முடியும். எனவே அதிலேயுமே நாம் சிறப்பு கவனங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்றாம் தேதி நம்முடைய தலைவர் அவர்கள் தொடங்கி வைத்த பிறகு இரண்டாம் தேதி மாலை நம்முடைய கரூர் மாவட்டத்தில் மாநகர நம்முடைய மாநகராட்சி பகுதியிலே மாவட்டத்தினுடைய தலைநகரில் ஒரு பொதுக்கூட்டம் சிறப்பாக நடைபெற இருக்கின்றன. இந்த ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையை தொடங்குவதற்கான பணிகளை தொடங்கக்கூடிய ஒரு முன்னெடுப்பாக பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றன. இரண்டாம் தேதி மாலை நடைபெறுகின்ற பொதுக்கூட்டத்தில் அனைவரும் பங்கு பெற்று அந்த பொதுக்கூட்டத்தை சிறப்பு சேர்த்திட வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் ஒரு வேண்டுகோள், இந்த உறுப்பினர் சேர்க்கக்கூடிய பணிகளை பொறுத்தவரை ஏற்கனவே நம்ம பிஎல்ஏ டு பிஎல்சி நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டு தலைமையிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. அதன் பிறகு கூடுதலாக ஒரு பூத்துக்கு ஒரு இளைஞர் அணியை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகி, ஒரு பூத்துக்கு ஐடி அணியை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி, பூத்துக்கு ஒரு மகளிர் அணியை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகி என மூன்று பேர் நியமிக்கப்பட்டிருக்கின்றோம். இப்பொழுது கூடுதலாக ஒரு பூத்துக்கு ஒரு மகளிர் ஐடி விங் நிர்வாகியை நியமனம் செய்வதற்காக நம்முடைய கழக நிர்வாகிகளிடத்திலே படிவம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த பூத்துக்குட்பட்ட அனைத்து நிர்வாகிகளும் பிஎல்ஏ டு பிஎல்சி, பூத்து இளைஞரணி, பூத்து ஐடி விங், அதே போல வந்து பூத்தினுடைய மகளிர் ஐடி விங், இப்படி இருக்கக்கூடிய அத்துணை நிர்வாகிகளும் ஒன்றாக சேர்ந்து அந்த பணிகளை நாம் சிறப்பாக செய்திட வேண்டும். எனவே அந்த பூத்துக்கு உட்பட்ட என்னுடைய பூத்து இருபத்தி மூணாம் நம்பர்னா நான் அந்த பூத்திலே சென்று உறுப்பினர் சேர்க்கக்கூடிய பணிகளை முழுவதுமாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். மாநில நிர்வாகிகள் தொடங்கி கிளைக்கழக செயலாளர்கள் வரை அவரவர் வாக்களிக்கக்கூடிய வாக்குச்சாவடிகளில் இந்த உறுப்பினர் சேர்க்கக்கூடிய பணிகளில் பூத்து கமிட்டியோடு சேர்ந்து தங்களையும் இணைத்து அதில் சிறப்பாக பணியாற்றிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அந்த பணிகளை செய்கின்ற பொழுது நம்ம ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் ஒட்டுமொத்தமாக ஒரு வீட்டுக்கு போகின்ற பொழுது மக்களும் நம்மிடத்திலே வரவேற்பை கொடுத்து அவர்கள் உறுப்பினராக சேரக்கூடிய பணியில் தங்களையும் ஈடுபடுத்திக் கொள்வார்கள். அவர்களும் அந்த அர்ப்பணிப்புணர்வோடு நமக்கான ஆதரவை வழங்குவார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் அன்போடு சொல்லி, நம்ம இங்க வீடியோவை பார்த்தோம், என்னென்னலாம் செய்ய வேண்டியது இருக்கு என்பதை மிக தெளிவாக நம்முடைய தகவல் தொழில்நுட்ப பணியை சேர்ந்திருக்கக்கூடிய சகோதரர் கேசவன் அவர்கள் மிக தெளிவாக சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். அந்த பணிகளை முதல் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி கொஞ்சம் சிரமங்களா இருக்கு, நம்ம பயன்படுத்தி பழகுற வரைக்கும். முதல் நாளிலேயே கரூர் மாவட்டத்தில் ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்குச்சாவடிகளிலும் உறுப்பினர் சேர்க்கை தொடங்கி சிறப்பாக அதிகமான உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறார்கள் என்ற சிறப்பை உருவாக்க வேண்டும். எனவே அதற்காகத்தான் தகவல் தொழில்நுட்ப அணி ஐடி விங்கில ஒரு பகுதியில மூணு பேர் நிர்வாகிகள் ஏற்கனவே இருந்தாங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பூத்தை மூணா பிரிச்சு மூணு பேர் அந்த பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கு பிறகு ஐந்து பூத்துகள் வரை ஒரு பொறுப்பாளர்கள் ஒருங்கிணைப்பு.
ஒருங்கிணைப்பாளராக இங்கே நியமிக்கப்பட்டு அவர்களும் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் அந்தந்த பூத்திற்கு இருபது நாட்களும் முழுமையாக சென்று சுற்றுப்பயணம் செய்து அவர்களை பார்த்து அங்கு இருக்கக்கூடிய இது போன்ற ஏதாவது சுணக்கங்கள் இருந்தாலோ அல்லது ஏதேனும் அவருடைய அந்த ஆப்ல டவுன்லோடு பண்ணுவதிலோ சேர்ப்பதிலோ சில தடங்கல்கள் இருந்தால் கூட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வார் ரூமுக்கு தொடர்பு கொண்டு அவர்களை சரி செய்வதற்கு ஒருவரை அனுப்பி விரைவாக அதை சரி செய்து அந்த பணிகளை முழுமையாக செய்திட வேண்டும். பிடிஏ ஐடி விங் நிர்வாகிகளோடு சேர்ந்து இளைஞரணியை சார்ந்திருக்கிற சோசியல் மீடியா பார்க்கக்கூடிய சகோதரர்களும் இருவரும் இணைந்து அந்த பணிகளை பூத்து கமிட்டியோடு சேர்ந்து அதை சிறப்பாக செய்திட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக நம்முடைய கழக தலைவர் அவர்கள் பல்வேறு கருத்துக்களை எடுத்து சொல்லியிருக்கிறார். வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை தமிழ்நாட்டிற்கும் நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கும் வழங்கியிருக்கின்றார்கள். இதுவரை வரலாறு காணாத அளவிற்கு கரூர் மாநகராட்சிக்கு மட்டும் அதிகமான நிதிகளை கொடுத்து சாலைகள் அமைப்பது, சாக்கடை அமைப்பது, தெருவிளக்குகள் அமைப்பது என பல்வேறு சிறப்பு நிதிகளை கொடுத்து தொடர்ந்து அந்த பணிகள் எல்லாம் முடிக்கப்பட்டு சில பணிகள் இப்பொழுது தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் சில பணிகளை நாம் தொடங்க இருக்கின்றோம். இப்படி தொடர்ச்சியாக அரசினுடைய திட்டங்களை முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகின்றார்கள். மகளிர் உரிமை தொகை செல்லும் இடத்தில் சிலர் எங்களுக்கு விடுபட்டிருக்கிறது என்ற அந்த மனுக்களை கொடுக்கின்ற பொழுது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும். அந்த முகாமிலே மகளிர் உரிமை தொகை விடுபட்டவர்கள் மனு அளித்தால் அந்த மனுவும் பரிசீலிக்கப்படும் என்ற உறுதியை சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அந்த சிறப்பு முகாம்கள் மூலமாக யாருக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை விடுபட்டிருக்கிறதோ அவர்களுக்கும் தகுதி வாய்ந்தவர்களுக்கு கிடைப்பதற்கான அந்த நடவடிக்கைகளை நாம் எடுத்திட வேண்டும். அந்த பணிகளையும் நாம் சிறப்பாக செய்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, பொதுவாக ஒன்றிய அரசை பொறுத்தவரை கல்வி நிதி தர மறுக்கிறது, இந்தியை திணிக்க முயற்சி செய்கின்றார்கள். இப்படி தமிழ்நாட்டின் மீது பல்வேறு தாக்குதல்களை ஒன்றிய அரசு செய்தாலும் கூட ஒரு ஆளுமை மிக்க முதலமைச்சராக, நெஞ்சுரம் மிக்க முதலமைச்சராக தமிழ்நாட்டை இந்தியாவில் முதன்மை மாநிலமாக அனைத்து துறைகளிலும் தன்னுடைய உழைப்பால் உயர்த்தி காட்டியிருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் மனதார பாராட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நான் ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் நான் சொல்லுகின்றேன். பொதுவாக கோவை போன்ற மேற்கு மாவட்டங்களுக்கு மாண்பு முதலமைச்சர்கள் வருகை தருகின்ற பொழுது முதலமைச்சருடைய பின்னால் இருக்கையிலே வாகனத்திலே செல்லுகின்ற பொழுது வழிநெடுகிலும் இருக்கக்கூடிய தாய்மார்கள், பெரியவர்கள், இளைஞர்கள் என வரவேற்பை தந்து முதலமைச்சரை வரவேற்கின்ற பொழுது வாகனத்தை நிறுத்தி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த நிற்கக்கூடிய மக்களை பார்த்து நீங்கள் நன்றாக இருக்கிறீர்களா என்று கேட்கின்ற பொழுது அந்த பொதுமக்கள் திரும்பவும் சொல்கின்றார்கள், நாங்கள் நன்றாக இருக்கின்றோம், நீங்கள் நன்றாக இருக்கின்றீர்களா, உங்கள் உடலை பார்த்துக் கொள்ளுங்கள், கண்டிப்பாக அடுத்த முறையும் நீங்கள் தான் முதலமைச்சர், எங்கள் ஆதரவு உங்களுக்கு தான் என்ற உறுதியை அவருடைய முக மலர்ச்சியோடு முதலமைச்சரிடத்திலே சொல்லுகின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் தொடங்கி பொதுமக்கள், இளைஞர்கள், பெண்கள் என ஆதரவு முழுமையாக முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கி வருகின்றார்கள். முதலமைச்சருடைய பணிகளை துணை முதலமைச்சர்கள் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து அரசுடைய திட்டங்களை கொண்டு சேர்ப்பது, இளைஞரணியை வலுப்படுத்துவது, இளைஞர்களை ஒருங்கிணைப்பது என பல்வேறு பணிகளை சிறப்பாக செய்து வருகின்றார்கள். எனவே இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் கரூர் மாவட்டம் நான்கு தொகுதிகளிலும் உதய சூரியன் வென்றது என்ற சிறப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உருவாக்கியதைப் போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நாம் இணைந்து உருவாக்கிட வேண்டும். அதில் கரூர் சட்டமன்ற தொகுதியும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் தலைவர் அறிவிக்கின்ற வேட்பாளரை மகத்தான வெற்றி பெற செய்தோம். அதில் தலைவர் அறிவித்திருக்கின்ற ஓரணியில் தமிழ்நாடு என்ற இந்த உறுப்பினர் சேர்க்கை முன்னெடுப்பை மிக சிறப்பாக செய்த சட்டமன்ற தொகுதிகளை கரூர் சட்டமன்ற தொகுதியும் கரூர் மாவட்டமும் இடம்பெற்றிருக்கிறது. முதல் பத்து தொகுதிகளில் கரூர் மாவட்டம் நான்கும் இடம்பெற்றிருக்கிறது என்ற பெருமையை உருவாக்கிட வேண்டும். அதற்கு அனைவரும் சிறப்பாக இணைந்து பணியாற்றிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, இருநூத்தி எழுபது பூத்திற்கு மொத்தம் ஒரு ஒன்பது பூத்துல மட்டும் பிஎல்ஏ டூ வரல. எனவே வந்திருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் எந்தெந்த பூத்துல அந்த ஒன்பது பேர் மட்டும் வரல, என்ன காரணம் என்பதை பார்த்து சரி செய்ய வேண்டும். அதே போல பிடிஏ பொறுத்த வரைக்கும் இருநூத்தி எழுபது பூத்துல இருபத்தி ஆறு பேர் வராமல் இருக்காங்க. எதனால வரல? அதற்கு என்ன, ஒரு கல்லூரியில் இருக்கிறவங்களை அவங்க நியமிச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்திருக்க முடியாது. எனவே அந்த இடங்களில் கல்லூரியில் படிக்கக்கூடிய சகோதரர்களை மாற்றிவிட்டு இங்கே இருக்கக்கூடியவர்கள், களத்தில் நின்று பணியாற்றக்கூடியவர்களை புதிதாக நியமனம் செய்து இன்று மாலைக்குள் அந்த பட்டியலை தயார் செய்து கொடுத்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இளைஞரணியுடைய பட்டியலையும் சரிபார்த்து வராதவர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களையும் சரிபார்த்து அவர் அவர்கள் ஏதேனும் பணிக்காக வெளியூர் சென்றிருந்தால் அங்கேயே தங்கி அந்த பணிகளை செய்யக்கூடியவராக இருந்தால் இங்கு களத்தில் நின்று பணியாற்றக்கூடிய இளைஞரணியை சார்ந்திருக்கக்கூடிய சகோதரரை நாம் அந்த பணியிலே நியமனம் செய்து முழுமையாக இந்த பணிகளை ஓரணியில் தமிழ்நாடு தலைவர் எடுத்திருக்கக்கூடிய மாண்பு முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடிய முன்னெடுப்பை முழுமையாக நாம் மக்களிடத்திலே கொண்டு சேர்த்தோம். அரசனுடைய திட்டங்களை வீடு வாரியாக ஒவ்வொரு வாக்காளர் வாரியாக கொண்டு சேர்த்தோம். அதில் சிறப்பான பணிகளை செய்து அதிக உறுப்பினர்களை சேர்த்தோம் என்ற முயற்சியில் கரூர் தொகுதியும் கரூர் மாவட்டமும் வெற்றி பெற்றது என்ற சிறப்பை உருவாக்கிட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, நேற்று சொல்லி இன்று காலை அனைவரும் வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் அதே போல பகுதி ஒன்றிய கழகங்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி என்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு சிறப்பு, எல்லாத்து கையிலையும் பை இருக்கு, ஒரு பை கொடுத்திருக்காங்க. பைக்குள்ள ஒரு அட்டை இருக்கு, அதுல ஒரு வாக்காளர் பட்டியல் இருக்கு, இரண்டு பேனா இருக்கு. ஏற்கனவே நம்ம மஞ்சள் நோட்டு எழுதி முடிச்சுட்டோம் வீடு வாரியா. இப்ப பூத்துக்கு போகும்போது நம்ம செய்ய வேண்டிய வேலை, ஒருவர் கையில மஞ்சள் நோட்டு இருக்கணும். அந்த மஞ்சள் நோட்டு நம்ம எழுதியிருந்தால் கூட இந்த முறை வீடு வாரியா போகும்போது அதை ரீசெக் பண்ணணும். சரியா எழுதியிருக்கிறோமா, அதுல ஏதாவது மாற்றங்கள் இருக்கா, இல்லை எழுதுறதுக்கு பிறகு யாராவது இறந்துருக்காங்களா, அல்லது முகவரி மாறி இருக்காங்களா, அதை செக் பண்ணி மஞ்சள் நோட்டு ஒருவர் கையில் இருக்க வேண்டும். அதை ஒருவர் முழுவதுமாக ஒவ்வொரு வீடாக அந்த பணிகளை சிறப்பாக செய்திட வேண்டும். ஒருவர் கையில வாக்காளர் பட்டியல் இருக்கணும். அந்த வாக்காளர் பட்டியல் வீடு வாரியா போகும்போது அவங்க பேர் சொன்னாங்கன்னா வாக்காளர் பட்டியலை எந்த எண்ணில் இருக்குங்கிறத தொடர் எண்ணெல்லாம் பார்ப்பதற்கு அந்த பணிகளை ஒருவர் செய்திட.